வரலட்சுமி விரதம், வரலட்சுமி பூஜை வரப்போறது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணணும்? அன்று தாலி கயிறு மாத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க லாவண்யா.
தாராளமாமா. பொதுவா ஆடி மாதத்தில் 2 காலகட்டத்தில் தாலிக்கயிறு மாத்தலாம். ஒன்று ஆடிப்பெருக்கு, மற்றொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம்.
வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு ஐயா, இதற்கு தீர்வு தான் இல்லையா, நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கை கூப்பி கேட்டிருக்காங்க.
பிரச்சனை சிக்கல் அப்படின்னாலே சிக்கலில் இருக்கக்கூடிய முருகன். ஸோ சிக்கலில் இருக்கக்கூடிய முருகனை வந்து பார்த்தீங்கன்னா நாம வளர்ப்பிறை காலகட்டத்தில், அதிலும் குறிப்பாக வளர்ப்பிறை சஷ்டியில் தரிசிக்க அங்கு சிக்கலாகவே இருக்கக்கூடிய உணவுப் பொருளை தானம் பண்ணணும். அப்படி என்ன? இடியாப்பம். சரியா?
சதீஷ் அப்படிங்கிறவர் கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருக்காரு. கடன் பிரச்சனை தீர வழி சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு.
முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரர், இந்த வீரபத்திரருக்கு வந்து சந்தனமும் அல்லது அபிஷேக உபயமோ செய்து சிவப்பு நிற வஸ்திரத்தை தானம் செய்ய நன்மை கிடைக்கும்.
சொந்த வீடு வேணும் ஐயா, நாங்க ரொம்ப நாள் வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், பிராக்கெட்ல தவிக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதாவதுமா சொந்த வீடு கொடுக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறுவாபுரி முருகனுடைய திருத்தலம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அலை இல்லாத கடல் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கை கிடையாதுங்க. ஆனா எல்லா பிரச்சனைகளுக்குமே நிச்சயமாக தீர்வு என்பது உண்டு. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பதுதான் நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியின் நோக்கமே. அந்த வரிசையில இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அன்பு நேயர்களாகிய நீங்கள் எங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இதுப்பா, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது, இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு நிறைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸ்ல எங்களுக்காக போஸ்ட் பண்ணிருக்கீங்க. உங்க சார்பாக நீங்க எங்களுக்கு அனுப்பிய அனைத்து கேள்விகளும் இன்னைக்கு குருஜி சார் கிட்ட கேட்க போறோம். அதே மாதிரி குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் எங்களுக்கு இனிமேலும் நீங்க எழுதி அனுப்பலாம். ஏன்னா வாரா வாரம் நேர் விருப்பம் பகுதி இடம்பெற போகுது. இதுல உங்களுடைய கேள்விகளோடு சேர்த்து உங்களுடைய பெயர் மற்றும் எந்த ஊர்ல நீங்க இருக்கீங்க இதையும் எழுதி அனுப்புங்க. வாங்க நேயர்களே, நமது பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வுகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு நமக்காகவே வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், முதல் நேயர் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா கமெண்ட்ஸ் எக்கச்சக்கமா வந்திருக்கு. உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஐயா நீங்க சொல்றது எல்லாமே அப்படியே 100% எங்க வாழ்க்கையில ரிஃப்ளெக்ட் ஆகுது, உண்மையா இருக்கு, நாங்க நிச்சயமா உங்களுடைய நிகழ்ச்சியை விரும்பி பார்க்கிறோம், நீங்க சொல்ற பரிகாரங்களை செய்து பயன் பெறுகிறோம், நன்றி அப்படின்னு தான் நன்றி கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு ஐயா. ஃபர்ஸ்ட் அதை உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும்.
நிச்சயமா.
முதல் நேயர் டிவி ஃபுட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, உங்க பெயர் எழுதி இதை அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நாங்க இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம். எனவே டிவி ஃபுட்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பசங்க சொல் பேச்சு கேட்கவே மாட்டேன்றாங்க, வீடியோ போடுங்க ஐயா, please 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 please, 4 please போட்டிருக்காரு.
அதாவதுமா நம்ம இதை பத்தி நம்ம போன எபிசோட்லயே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமா,
இருந்தாலும் அதை நான் மீண்டும் சொல்றேன். தயிர் இருக்கு இல்லையா, தயிர்ல வெல்லம் கலந்து உணவு சாப்பிட்டதற்கு பின் குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுதும் அதற்கு கவனச்சிதறல்கள் என்பது இருக்காது. ஆகையினால தயிரில் வெல்லம் கலந்து கொடுக்க நிச்சயமாக குழந்தைகள் சொல் பேச்சு கேட்பார்கள். அதை பயன்படுத்தி பார்க்க சொல்லுங்கள்.
சக்கரை போடக்கூடாது, வெல்லம் தான் போடணும்.
வெல்லம் தான் போடணும். ஏன்னா தயிர் அப்படின்றது வந்து சந்திரன், அதாவது நீச்ச சந்திரன். அதுல வெல்லம் சேர்க்கும் பொழுது அது குருவால் பார்க்கப்படுகிறதுன்னு அர்த்தம். ஸோ இதோடைய லாஜிக் வந்து குழந்தைகளை ஒரு தெளிவுபடுத்தும்.
டிவி ஃபுட்ஸ் இது உங்களுக்கு மட்டும் இல்ல, பலருக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மிக்க நன்றி. அடுத்ததாக சார், யூசர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க பெயர் மென்ஷன் பண்ணல. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் நேயர்களே, உங்க பெயர் எழுதி நீங்க கமெண்ட் போட்டீங்கன்னா நாங்க இன்னும் சந்தோஷப்படுவோம். சிவனுடைய பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கை கூப்பி இமோஜி போட்டு கேட்டிருக்காங்க.
ஓகேமா, அதாவது நமசிவய அப்படின்றதும் சிவாய நம அப்படின்றதும் தான் சிவபெருமானுக்கு உகந்த ஒரு விஷயம். ஏன்னா இந்த பஞ்ச அக்ஷரம் தான் சிவனுக்குரியது. ஸோ அந்த சிவனுக்குரிய பஞ்ச அக்ஷரத்தை தூங்கும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் விபூதி இடுகின்ற பொழுதும் எல்லா நல்ல தொடக்கத்திலையுமே இந்த சிவாய நம அப்படின்ற ஒரு நாமத்தை சொன்னாலே வாழ்க்கையில் அபாயமும் சரி பயமும் சரி நீங்கும் என்பது ஐதீகம். ஸோ இதை ஃபாலோ பண்ணினா போதும்.
அருமை சார், நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக லாவண்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வரலட்சுமி விரதம், வரலட்சுமி பூஜை வரப்போறது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணணும், அன்று தாலி கயிறு மாத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க லாவண்யா.
தாராளமாமா. பொதுவா ஆடி மாதத்தில் 2 காலகட்டத்தில் தாலிக்கயிறு மாத்தலாம். ஒன்று ஆடிப்பெருக்கு, மற்றொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம். இது 2 நாட்களிலுமே கணவருடைய கையாலேயே புதிய உருக்கள் எல்லாம் கோர்த்து புதிய கயிறு மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அது சிறந்த பலனையே தரும்.
ஓகே, அன்னைக்கு அவங்க ஸ்பெசிபிக்கா ஏதாவது பண்ணணுமா ஐயா வரலட்சுமி விரதம் அன்னைக்கு?
ஆமா, வரலட்சுமி நோம்புன்றதே வழிபாட்டுக்குரிய காலகட்டம் தானே. அன்னைக்கு எல்லா பெண்களுமே மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான். கணவரிடமிருந்து ஆசீர்வாதம் பெறும் நாள். ஆகையினால அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம்.
அருமை சார். லாவண்யா, நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக நித்தி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க, வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு ஐயா, இதற்கு தீர்வு தான் இல்லையா, நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கை கூப்பி கேட்டிருக்காங்க.
பிரச்சனையும் சிக்கலும் நாம போட்டதினுடைய வெளிப்பாடு தான். புரியுதுங்களா? நம்ம karma ல என்ன செய்திருக்கிறோமோ அதை தான் நம்ம என்ன பண்றோம், அறுவடை செய்கிறோம். இருப்பினும் இறைவன் மன்னிக்கக்கூடிய குணம் கொண்டவர். அப்போ பிரச்சனை சிக்கல் அப்படின்னாலே சிக்கலில் இருக்கக்கூடிய முருகன். ஸோ சிக்கலில் இருக்கக்கூடிய முருகனை வந்து பார்த்தீங்கன்னா நாம வளர்ப்பிறை காலகட்டத்தில், அதிலும் குறிப்பாக வளர்ப்பிறை சஷ்டியில் தரிசிக்க அங்கு சிக்கலாகவே இருக்கக்கூடிய உணவுப் பொருளை தானம் பண்ணணும். அப்படி என்ன? இடியாப்பம். சரியா?
ஓ
சோ இடியாப்பத்தை நாம் தானம் செய்யும் பொழுது இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் தானாக தீரும். சிக்கலில் வழிபட்டார்.
அருமை நித்தி, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். நீங்க போய் சிக்கல் சிங்கார வேலையில பிடிச்சுக்கோங்க, அங்க போய் மறந்துடாதீங்க, இடியாப்ப தானம் செய்ய வேண்டும். மிக்க நன்றி. அடுத்ததாக பேச்சுலர் பசங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்னமும் 80s பசங்களுக்கு திருமணம் நடக்காம இருக்கே, என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க பேச்சுலர் பசங்க.
பொதுவா திருமணம் என்பது அவரவருடைய ஆசைகளை பொறுத்தது. திருமணம் நடக்காம இருக்குன்னா அவர்களுக்கு ஆசை குறைவாக இருக்கிறது என்பதுதான் அதற்கு பொருள். ஸோ சனி காரகம் கேது காரகம் இருக்கும் பொழுது அவங்க எப்போதுமே கமிட்மெண்ட்டை பத்தியே திங்க் பண்ணுவாங்களே தவிர சுக்கிரனை பத்தி உள்ள நுழைய மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் நீங்க சொல்லக்கூடிய ஆண்டுகளில் பிறந்த நபர்கள். ஸோ இவர்களுக்கு திருமணம் உடனடியாக நடக்க திருப்பரங்குன்றம், இந்த திருப்பரங்குன்றத்தை விசாக நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரும் நாளில் தரிசிக்க, திருமணம் வேணும்னு தரிசிச்சு வேண்டுனா கட்டாயமா நல்ல பலன் கிடைக்கும்.
பேச்சுலர் பசங்க கூடிய விரைவிலேயே ஃபேமிலி மேன் ஆக எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சார், அடுத்ததாக பாத்தீங்கன்னா சதீஷ் அப்படிங்கிறவர் கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருக்காரு. கடன் பிரச்சனை தீர வழி சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே, கடன் பிரச்சனை எதன் அடிப்படையில் உருவாகியதோ அதன் அடிப்படையிலே தான் அதை நம்ம தீர்க்கணும். இருப்பினும் கடன் அதிகமாக இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரர், இந்த வீரபத்திரருக்கு வந்து சந்தனமும் அல்லது அபிஷேக உபயமோ செய்து சிவப்பு நிற வஸ்திரத்தை தானம் செய்ய நன்மை கிடைக்கும். அது மட்டும் அல்லாது ரேவதி நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் மீன்களுக்கு நெற்பொறி அளிக்க நன்மை கிடைக்கும்.
அருமை சார் சதீஷ், நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக ரேவதி அப்படிங்கிறவங்க சென்னை திருவான்மையூர்ல இருந்து கேட்டிருக்காங்க. சொந்த வீடு வேணும் ஐயா, நாங்க ரொம்ப நாள் வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், பிராக்கெட்ல தவிக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதாவதுமா சொந்த வீடு கொடுக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறுவாபுரி முருகனுடைய திருத்தலம். சிறுவாபுரி முருகனுடைய திருப்புகழை அனுதினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் பாராயணம் செய்து தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை அந்த முருகப்பெருமானை வழிபட விரைவில் வீடு யோகம் கிடைக்கும்.
நிச்சயமா இதை செய்யுங்க. கூடிய விரைவிலேயே சொந்த வீடு வாங்கிட்டேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக சத்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, மும்பையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. வாழ்க்கையில வந்து தீராத நோய் இருக்கு ஐயா, அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? நோய் இல்லாத ஆரோக்கிய வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்க வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா, பொதுவா அதிக நோய் ஒருவருக்கு இருக்கிறதுனாலே வீட்டுல வந்து சந்திரன் வந்து நீச்சம் அடைந்தது தான் அதற்கு முழு அர்த்தம். இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா காளி அப்படின்ற காளியினுடைய பெயர்ல உக்கிரமாக இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய ஆலயத்துல பௌர்ணமி தோறும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் செய்விக்கப்பட்டு பௌர்ணமி அன்னதானத்தை 6 மணிக்கு மேல் செய்விக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அஷ்டதசபுஜ துர்க்கை அப்படின்ற பெயர்ல துர்கா தேவி இருக்காங்க. அவங்களுடைய ஆலயத்தை பௌர்ணமியில் வழிபட்டு அன்னதானமிடவும் நோய் நொடியிலிருந்து தீர்வு பெறலாம்.
நிச்சயமா இதை செய்யுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக சந்திரசேகர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. எந்த ஊர்னு மென்ஷன் பண்ணல. சந்திரசேகர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு, தீர்வு கொடுங்க, டைவர்ஸ் போயிடலாமானும் யோசிக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு.
ஓகேமா, பொதுவாக கணவன் மனைவி பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற கிரகமே செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானை வந்து சரிப்படுத்தக்கூடிய நட்சத்திரத்தின் ஆற்றல் கிருத்திகை.
ஸோ என்னன்னா, மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் வரும்பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு விரதமிருந்து சென்று 7 வகையான மலர்களை தானம் அளித்து 7 நெய் தீபம் ஏற்றி வழிபட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது சேரணும்னாலும் அதற்கான வாய்ப்பை முருகன் உருவாக்கி தருவார், அல்லது அடுத்த கட்ட வாழ்க்கையை அமைக்கணும்னாலும் அதற்கான முடிவை வந்து இறைவன் நிச்சயமா தருவார்.
நிச்சயமா இதை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக மீரா மாரிதாஸ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, குடிச்சிட்டு வர புருஷனை என்ன பண்ணுறது, எப்படி வசியப்படுத்தணும், மிருகம் மாதிரி வர புருஷனை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீராமாக்காக அவங்க வேதனையோட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான தீர்வு.
அதாவதுமா, பரணி நட்சத்திரம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஆண்களையுமே ஒடுக்கி அமர வைக்கக்கூடிய நட்சத்திரம். பரணி, சுவாதி இது ரெண்டுமே மிக முக்கியமான நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திலும் சுவாதி நட்சத்திரத்திலும் காளி வழிபாடு, வாராகி வழிபாடு எடுத்துக்கொண்டு அந்த ஆலயத்தில் பானகம் வந்து பார்த்தீங்கன்னா தானமாக விநியோகம் செய்துவிட்டு அந்த பானகத்தை கொண்டு வந்து கணவருக்கு கொடுக்கின்ற பொழுது நல்ல மாற்றங்கள் நிகழும். ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வகையில் அந்த பானகத்தை கொடுக்க முற்பட்டால் அவருடைய அந்த karma வினால் ஏற்பட்ட தோஷம் குறைந்து ஓரளவுக்கு நிதானமாக நடப்பதற்கான வாய்ப்பு உண்டுமா.
அவங்க சாப்பாடுல கொஞ்சமா மிக்ஸ் பண்ணா கூட அது ஒரு
மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஆனா பரணியிலும் சுவாதியிலும் தான் கணவன் மாறணும்னு இந்த இரு அம்பிகைகளிடம் விண்ணப்பம் வைத்தால் உறுதியான மாற்றம் உண்டு.
மீராமா நிச்சயமா செய்யுங்க. என்னுடைய கணவர் மாறிட்டாரு, நாங்க சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு கூடிய விரைவிலேயே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக நாராயணன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, கடன் தொல்லை தீர என்ன பண்ணணும், செல்வ வசியம் செய்ய வழி இருக்கா?
கட்டாயமா. பொதுவா கடன் தொல்லைகள் நீக்கக்கூடிய நட்சத்திரம்னா அது ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ரேவதி நட்சத்திரத்துல ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய பர்வதவர்த்தினி அம்பிகையை வழிபட மிக சிறப்பு. அங்க இருக்கக்கூடிய கோசாலை அல்லது அங்க அலைந்து கொண்டிருக்கக்கூடிய கோமாதாக்களுக்கு உணவு வாங்கி தானம் கொடுத்து நாம வந்து அதை கொம்புகள் பின்பக்கம் தொட்டு வணங்கி நாம வந்து வீட்டிற்கு வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்குமா, கடன் தொல்லை விரைவில் நீங்குமா.
ஓகே நாராயணன் சார், நிச்சயமா செய்யுங்க. சூப்பரான வாழ்க்கையை நீங்க வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சார். அடுத்ததாக ராஜசேகர் அப்படிங்கிறவர் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு, நல்ல வேலை நல்ல சம்பளம் கிடைக்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
பொதுவா ஒருத்தருக்கு வேலையில போராட்டம் இருக்குன்னா அவருடைய ஜாதகத்துல வந்து செவ்வாய் பகவான் பாதித்திருக்கிறது தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கும். செவ்வாயுடைய உச்சத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர். இவரை அவிட்ட நட்சத்திரத்தில் வழிபட வேலை உறுதியாக கிடைக்கும், நல்ல சம்பாத்தியத்தோடு இருக்கும். வேலையில் எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் யோக நரசிம்மரை, லக்ஷ்மி நரசிம்மர் இல்ல, யோக நரசிம்மரை வழிபட வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தும் நீங்குமா.
அருமை சார் ராஜசேகர் ஐயா, நிச்சயமா இதை செய்யுங்க. மிக்க நன்றி. இதோட கனெக்டடா அடுத்த கேள்வியும் சத்யா பிள்ளை அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க செவ்வாய் சொன்னீங்க இல்லைங்களா, இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் ஒரே இடத்தில் இருந்தால் என்ன அர்த்தம் ஐயா அப்படின்னு சத்யா பிள்ளை கேட்டிருக்காங்க.
நல்ல கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்வார்கள். இதற்கு பெயரே பிருகு மங்கள யோகம் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் நிறைய நிலபுலன்களுக்கு அதிபதியாகி வாழ்வை ரொம்ப சுவாரஸ்யமா வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
மிக்க நன்றி ஐயா. இன்னைக்கு பலரது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப தெளிவா ரொம்ப சிம்பிளான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க. கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.